மத்தேயு 15:1-2. அப்பொழுது எருசலேமிலிருந்து வந்த வேதபாரகரும் பரிசேயரும் Jesus வினிடத்தில் வந்து, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். இந்த பரிசேயர்கள் என்பவர்கள் பழைய ஏற்பாட்டில் பரிசேயர்ன்ற வார்த்தை கிடையாது. புதிய ஏற்பாட்டில் தான் பரிசேயர் அப்படின்ற ஒரு வார்த்தையை, வேதபாரகர் என்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் இருக்கு. வேதபாரகனாகிய எஸ்ரா அப்படின்னு படிக்கிறோம். இந்த பரிசேயர்ன்ற வார்த்தை அது புதிய ஏற்பாட்டில் தான் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நடுவில் சுமார் 400 ஆண்டுகள். அந்த காலகட்டத்தில் உருவானவர்கள் தான் பரிசேயர், சதுசேயர்லாம். அப்போதுதான் சில இந்த பாரம்பரியங்கள்லாம் உருவானது. பழைய ஏற்பாட்டில் இந்த பாரம்பரியம் கிடையாது. கை கழுவுவது என்பது இது சாதாரணமாக நம்ம கை கழுவிட்டு சாப்பிட்றது இல்லை. இது ஒரு பாரம்பரியமான ஒரு கை கழுவுவது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் நம்ம ஊரில் பிராமணர்கள் சில பாரம்பரியங்களை செய்வார்கள். அதாவது பழைய காலத்து பிராமணர்கள் சாப்பிட்றதுக்கு முன்னால் கொஞ்சம் தண்ணியை எடுத்து என்னமோ பண்ணுவாங்க. குளிக்கிறதுக்கு முன்னால் தண்ணியை எடுத்து ஏதோ பண்ணிட்டு தான் குளிப்பாங்க. சில பாரம்பரியங்கள் அவர்களுக்கு உண்டு, சடங்குகள். அந்த மாதிரி தான் கை சாப்பிட்றதுக்கு முன்னால் பாரம்பரிய ரீதியாக சடங்கு, ரிச்சுவல் வாஷிங் அப்படின்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில். அதாவது வெறும் கை கழுவுவதல்ல, ஒரு கை கழுவுகிற சடங்கு. அதே ஒரு சடங்காக இப்படி தான் கை கழுவணும்னு வச்சிருந்தாங்க. அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமானால் யோவான் 2:6 நாம் வாசிக்கலாம். யோவான் 2:6 சுத்திகரிக்கிற முறைமையின்படியே அதற்காக தண்ணீர் வைப்பதற்கு கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்ததுன்னு யோவான் 2:6 நம்ம வாசிக்கிறோம். கல்யாண வீட்டில் கை கழுவுறதுக்கு அவங்க தண்ணி வச்சிருந்தாங்கன்னு போடலை, சுத்திகரிக்கிற முறைமையின்படியே ஒரு பாரம்பரியம், முன்னோர்களுடைய பாரம்பரியம்னு பரிசேயரை சொல்றாங்க. இது Jesus கிறிஸ்துவுக்கு ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால உண்டானது தான். கிமு 2வது நூற்றாண்டுல தான் பரிசேயர்ன்ற வார்த்தை அது Bible இல் பதிவு செய்யப்படலை. ஏன்னா கிமு 2ல எந்த ஒரு வேத புஸ்தகத்தின் நூலும் எழுதப்படலை. சரித்திரத்துல அல்லது இலக்கியத்துல கிமு 2ல தான் பரிசேயர் அப்படின்ற ஒரு வார்த்தையே, ஒரு சொல்லே பதிவு செய்யப்படுகிறது. அதுக்கு முன்னால பரிசேயர்ன்ற ஒரு பதிவே கிடையாது, இலக்கியத்திலையும் கிடையாது, சரித்திரத்திலையும் கிடையாது. இவர்கள் இந்த புதுசு புதுசா பாரம்பரியங்களை உண்டாக்குனாங்க.
இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆலயங்கள்ல மணி அடிக்கிறாங்க, அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். மணி அடிக்கிறது தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த காலத்துல கடிகாரம் கிடையாது. அந்த காலத்துல கிராமங்கள் தான், மணி அடிச்சா கிராமத்துக்கே கேட்கும். அதனால முதல் மணி அடிப்பாங்க. ஆஹா, நம்ம வந்து ஆயத்தமாகணும் அப்படின்னு ஆயத்தமாக ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது மணி அடிக்கும்போது வீட்டை விட்டு புறப்பட்டுருவாங்க. மூணாவது மணி அடிக்கும்போது ஆராதனை ஆரம்பிச்சிடும். இது ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக அந்த 200 வருஷத்துக்கு முன்னால், நம்ம 400 வருஷத்துக்கு முன்னால், இல்லை அதுக்கும் முன்னால் கடிகாரம் கிடையாது. மணி அடித்தா ஆலயத்துக்கு வர்ற, சபைக்கு வர்ற எல்லாருக்கும் கேட்கும். அதனால அப்படி வச்சிருந்தாங்க. இது ஒரு பாரம்பரியம், இது தப்பு கிடையாது. இன்னைக்கும் அது பழைய சபைகளில், பாரம்பரிய சபைகளில் இன்னைக்கும் மணி அடிக்கப்படுகிறது. அது தப்பு கிடையாது. ஒரு சிட்டியில் அது தேவையில்லை என்று சொல்வேன். கிராமத்தில் கூட அது தேவையாக இருக்கலாம். அது இன்னைக்கும் சிலருக்கு தேவைப்படலாம். ஆனால் பட்டணங்களில் மணி அடிக்கிறது தேவையில்லை. அதை வச்சிருந்தாலும் தப்பு கிடையாது. ஏன்னா பாரம்பரியம், அதனால வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பாரம்பரியங்கள் யூத மார்க்கத்தில் வந்துருச்சு. இப்படிதான் கை கழுவிட்டு தான் சாப்பிடணும், இன்னாரோட சாப்பிடக்கூடாது, பாவிகளோட சாப்பிடக்கூடாது, பாவிகள் கொடுக்கிற உணவை வாங்கி சாப்பிடக்கூடாது. சில பாஸ்டர்ஸ் அப்படி பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? கிறிஸ்தவர் அல்லாதவர்களோட நீங்க சாப்பிடக்கூடாது, கிறிஸ்தவர் அல்லாதவர்களுடைய திருமணங்களுக்கு போய் நீங்க சாப்பிடக்கூடாது. கூட பிறந்தவன் கிறிஸ்தவன் அல்லாதவனா இருப்பான், இப்போ அவன் கல்யாணத்துல போய் சாப்பிடக்கூடாதுன்னு சில பாஸ்டர்ஸ் பிரசங்கம் பண்றாங்க. அவங்க இப்ப புதிய ஏற்பாட்டு பரிசேயர்கள் அவங்க தான். ஆண்டவர் அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் என்ன சொன்னாரு? நீங்க உங்க பாரம்பரியத்தினால தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? மூணாவது வசனத்துல அது அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, பாரம்பரியம் முக்கியம் இல்லை, வசனம் தான் முக்கியம். பாரம்பரியம் அப்படின்னு ஒண்ணு எல்லா குடும்பத்திலையும் இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு, எல்லா நாட்டிலையும் இருக்கு, எல்லா சபையிலும் இருக்கு. அதை வைத்துக்கொண்டு ஒருவரை குற்றம் சாட்டக்கூடாது. மணியே அடிக்கல, புதுசா ஒரு சபை கட்டுறாங்க, பெந்தேகோஸ்தே சபையில மணி இல்லை. ஏன்னா அது ஒரு 100 வருஷத்துக்குள்ள 70 வந்த சபை.
அப்போது மணி அவசியமாக கட்டாயமாக படலை, கடிகாரம்லாம் வந்துருச்சு, மணிகூண்டுலாம் வந்துருச்சு. அப்போ 100 வருஷத்துக்குள்ள கடிகாரம் வந்துருச்சு, கை கடிகாரம் வந்துருச்சு, சுவர் கடிகாரம் வந்துருச்சு. அதனால அவங்க மணி வச்சு கட்டலை பெந்தகோஸ்தே சபைகள். இல்லை இங்கே மணி வைக்கலை, அதனால இந்த சபை சபை இல்லைன்னு பாரம்பரியம் ஒரு ஆலயம் மணி வைத்து கட்டப்படுவது தவறு அல்ல. ஆனால் மணி இல்லாத ஆலயம் ஆலயம் அல்ல என்று சொல்வது தப்பு. இயேசுநாதர் அந்த பாயிண்ட் தான் சொல்றார். பாரம்பரியம் என்பதை வைத்துக்கொண்டு யாரையும் குற்றம் சாட்டக்கூடாது. இன்னும் நான் சொல்ல போனால் நகை போடாமல் இருக்கிறது கூட ஒரு பாரம்பரியம் தான். நான் சொல்றது சிலருக்கு வருத்தத்தை உண்டாக்கலாம், பரவாயில்ல, கோபத்தை கூட உண்டாக்கலாம். நகை போடாமல் இருக்கிறது அவங்கவுங்க விருப்பம். நகை போடுறதோ போடாததோ அது அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க தனிப்பட்ட அனுபவம், தனிப்பட்ட பிரதிஷ்டை. ஆனால் நகை போடாமல் இருக்கிறதும் ஒரு பாரம்பரியம் தான். தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் இலங்கையிலையும் நம்முடைய பெந்தகோஸ்தே முன்னோர்கள் ஏற்படுத்தின பாரம்பரியம் அது, வசனம் கிடையாது. ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஒருத்தரை குற்றம் சாட்டக்கூடாது. நகை போடலைன்னு குற்றம் சாட்டக்கூடாது, நகை போட்டிருக்கீங்கன்னு குற்றம் சாட்டக்கூடாது. இவர்கள் அதை வைத்துக்கொண்டு குற்றம் சாட்டினார்கள். நம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? அதனால அதைத்தான் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே வசனம் கட்டாயம், பாரம்பரியம் அவர்களுடைய விருப்பம். ஆமேன்.